அனைத்து நேயர்களுக்கும், அனைத்து ரசிக பெருமக்களுக்கும், அனைத்து த்ரிஷா ரசிக பெருமக்களுக்கும் என் அன்பான வணக்கம். த்ரிஷா ரசிக பெருமக்களுக்கு ஏன் வணக்கம் சொன்னேன் என்று தெரியுமா? இந்த வீடியோ த்ரிஷாவின் தான் பேசப்போகிறது. அதில் இன்னொரு விஷயம் இதில் பேசப்போகிறோம். தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள் இதுவரைக்கும் த்ரிஷாவின் இந்த வழக்கில் ஒரு அறிக்கை கூட விஜய் வெளியிடவில்லை. அதற்கான காரணம், முற்போக்கு, அதற்கான பதில் என்ன என்பதை நம்ம வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். வாருங்கள், வீடியோவுக்கு போகலாம்.
உயிரோடு உயிர் கோர்த்து வாழவா.
சும்மா இருந்த சங்கை ஊதி கெடுத்தானா ஒரு கதை உண்டு. அந்த மாதிரி தான் இந்த கதை. கூவத்தூரில் நடந்த வழக்கு விஷயமாக த்ரிஷாவை கொண்டு நீங்கள் போட்டது அது சும்மா அல்ல, சும்மா இருந்த சங்கை ஊதி கெடுத்த ஒரு கதை. புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. த்ரிஷாவின் வழக்கை கொண்டு போட்டால் த்ரிஷாவுக்காக யார் வருவார் என்று திட்டம் போட்டு செய்தவர்கள் நினைத்திருப்பார்கள். அவர்கள் நினைத்தது போல் நடக்கவில்லை என்பது சில ஏமாற்றத்துடன் இருக்கிறது. இந்த ரெண்டு நாட்களும் இந்த ரெண்டு நாட்களும் நீங்கள் ஏமாற்றோடு இருக்கிற காரணத்துக்குத்தான் வெற்றி கழகம் விஜய் அவர்கள் அறிக்கை விடாமல் இருக்கிறார் என்பதை நீங்கள் புரிந்துவிடுங்கள். வெற்றி கழகம் விஜய் அவர்கள் அறிக்கை ஏன் விடவில்லை என்பதை தான் நான் இந்த வீடியோவில் த்ரிஷா பற்றியும் பேசப்போகிறேன். த்ரிஷாவும் விஜயும் கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி சோசியல் மீடியா கொஞ்சம் அவங்களுக்குள் சில விஷயங்களை பரவி கொண்டு வந்திருப்பதை நாம் மீடியா நம்ம பார்த்திருப்போம். அதை பார்த்த பிற்பாடு இதில் விஜய் வந்து நுழைந்தால் த்ரிஷாவை விஜயும் நிச்சயமாக அரசியல் கோர்த்துவிடும். இதில் என்ன தமிழக வெற்றி கழகம் கட்சியின் பேர் கெடுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். இதை உருவாக்குவதற்கான ஒரு திட்டம்தான் இந்த நடிகையின் வட்டம். நடிகைகளை பற்றி நீங்கள் அவதூறமாக எடுத்திருந்தால் பல நடிகைகளை நீங்கள் உருவாக்கியிருக்கலாம். நீங்கள் த்ரிஷாவை ஏன் உள்ளுக்கு கொண்டு வந்த என் உள்நோக்கமும் தலைவர் விஜய்க்கு புரிந்திருக்கிறது. அதற்காக மௌனம் காக்கிறார். அவர் மௌனமாக இருக்கிறது ஒரு வகை நல்லது என்று நினைத்தாலும் மீடியா, மக்கள், சினிமா நடிகர்கள் மத்தியில் நாம் பார்க்கும்போது த்ரிஷாவுக்காக விஜய் நிச்சயமாக குரல் கொடுக்க வேண்டும், அறிக்கையாவது வெளியிட வேண்டும். அப்படி வெளியிட்டால் அவருக்கு வேற ஒரு இடம் இருக்கிறது. இப்பேற்பட்ட சில விஷயங்களை நீங்கள் எதிர்கொண்டு தான் ஆட்சி நடத்தப் போகிறீர்கள் என்பதை நன்கு புரிந்து வைத்துதான் உங்களை சீண்டி பார்க்கிறது கூவத்தூர் வழக்கு.
அதை நீங்கள் புரிந்து வைத்து இதில் அறிக்கையிட்டு தலையிடுங்கள். அப்புறமாக அதை எதிர்த்து நீங்கள் போராடுங்கள். கெட்ட பெயர் வராத அளவிற்கு நீண்டு விடுங்கள். இதை சூழ்ச்சகமாக பார்த்தால் த்ரிஷாவின் வழக்கு மொத்தமுமே தமிழக வெற்றி கழகம் ஒரு கட்சி உருவாவதற்கான காரணம் உள்நோக்கமும் அதில் இருக்கிறது என்பதை நான் எல்லோருக்கும் நினைவூட்டுகிறேன். நன்கு சிந்தித்து பாருங்கள். இப்படித்தான் இருக்கிறது. அனாவசியம் இல்லாமல் ஏற்கனவே மன்சூர் அலிகான் மீது ஒரு வார்த்தை பேசியதற்காக அந்த வழக்கை எங்கே கொண்டு சென்றார் என்பது எல்லா மக்களுக்கும் தெரியும். அப்படி தெரிந்த மக்களுக்கு இப்பேற்பட்ட வழக்கை த்ரிஷா எங்கு கொண்டு செல்வார் என்பதை அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால் ராஜு மன்னிப்பை கேட்டிருக்கிறார். அதுவும் அம்மா த்ரிஷாவுக்கு மன்னிப்பை கேட்டு ஒரு பதிவை வெளியிட்டிருக்கிறார். இது நன்கு நமக்கு தெரிந்த ஒரு விஷயம் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. சோசியல் மீடியாவின் த்ரிஷாவின் வழக்கும் ஒரு அரசியல் சாம்ராஜ்யம் இருக்கிறது. சும்மா ஊதிவிட்ட சங்கை நீங்கள் கெடுத்த கதை. த்ரிஷாவை நீங்கள் அரசியலில் இறங்க வைப்பதற்கான தூண்டுகோலை உருவாக்குகிறீர்கள் என்பதுதான் அர்த்தம். இந்த நாடு பெண் ஆள வேண்டும் என்பது தலைவிதி இருக்கிறது. அங்கே தலையிட வைப்பதற்கான சில திட்டவட்டமான முயற்சிதான் த்ரிஷாவை உள்ளுக்குள் கொண்டு வந்து அவர் நிச்சயமாக அரசியலுக்கு இறங்க முற்பட்டான ஒரு ஊண்டுகோலை நீங்கள் தொடங்கி வைக்கிறீர்கள் என்பதை நான் நினைவூட்டுகிறேன். இது தெரியாமல் கருணாசை இழுத்து வைத்திருக்கிறார்கள் மாமா என்ற பெயரில். கருணாசால் எத்தனை பெண்களை கொண்டு வர முடியும்? அவரே சினிமாவில் கஷ்டப்பட்டு போராடி நொந்தி நூலாகி சப்பானி என்ற கேரக்டர் போலே நடித்துதான் சினிமாவுக்குள்ளே வந்தார். ஒரு எம்எல்ஏ ஆனார். அவரால் நினைத்தால் முடியுமா பல பெண்களை கொண்டு வந்து மாமா வேலை பார்க்கறதுக்கு? தவறான எண்ணங்களை திணிக்கிறீர்கள், தவறான திட்டவட்டமான செயல்பாடுகளை நீங்கள் செய்கிறீர்கள். இதன் காரணம் த்ரிஷாவை நீங்கள் உள்ளுக்கு கொண்டு வந்து தமிழக வெற்றி கழகம் கட்சியின் பேரை கெடுப்பதற்கான ஒரு முயற்சி இதில் நடக்கிறது என்பது எனக்கு புரிகிறது. இது உங்களுக்கு புரியும் என்று நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி ஏதாவது கமெண்ட் சொல்லணும்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் சொல்லுங்கள். அதற்கான பதில் நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு தருவேன். வணக்கம்.
உயிரோடு உயிர் கோர்த்து வாழவா.